السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ் சர்தார் எம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழித்தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத, தவிர்க்க முடியாத, தப்பித்துச் செல்ல முடியாத மரணத்தை பற்றி, அந்த மரணம் தருகின்ற பாடங்கள் என்ன, மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்னும் சில செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் இயற்கை நியதியை நாம் எல்லாம் அறிந்தவர்களாக, அனுபவிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். உலகில் பிறக்கின்ற எவரும் இறக்காமல் இருப்பது கிடையாது. பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று உண்டு. ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த இடைப்பட்ட காலங்களிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மரணத்தை சந்திக்கின்ற மனிதர்கள் அந்த மரணத்தின் மூலியமாக எப்படி படிப்பினைகளையும் பாடங்களையும் மாற்றங்களையும் பெற வேண்டும் என்பதைத்தான் நாம் பார்த்து வருகின்றோம். மரணம் நமக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றங்களையும் உலகத்தின் பார்வையிலிருந்தும் உலகத்துடைய ஆசா பாசங்களிலிருந்தும் நம்மை பாதுகாத்து படைத்த ரப்பிடத்திலே கொண்டு போய் சேர்க்கும் நேரத்திலே நம்மை சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக படைத்தவனுக்கு மிகவும் பிரியமானவர்களாக நம்மை மாற்றிக்கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலைதான் மரணம் என்பதை நாம் வரலாற்றிலே பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆனால் மனித சமுதாயத்தில் மரணத்தை விரும்பியவர்கள் யாரும் கிடையாது, ஒரு சிலரை தவிர. நபிமார்களும் அதற்கு விதிவிலக்கல்ல. மரணத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மரணம் என்று வரும்பொழுது, மலக்குல் மௌத்து வரும்பொழுது இன்னும் சற்று காலம் உயிர் வாழ்ந்தால் நன்றாக இருக்குமே என்ற நிலையில் நபிமார்களும் விதிவிலக்காக இருக்கவில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே அவருடைய கடைசி தருவாயிலே மரணத்தின் இறுதி நேரத்திலே மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தர, யார் நீங்கள் என்று மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க, மலக்குல் மௌத் உங்களுடைய உயிரை கைப்பற்ற வந்திருக்கின்றேன், உங்களுடைய உயிரை கைப்பற்ற வந்திருக்கின்றேன் என்று சொன்ன உடனே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓங்கி அடித்து விட்டார்கள் என்று வரலாறு சொல்லும். இன்னும் சில காலங்கள் நான் உலகத்தில் வாழ்வதற்கு நான் நினைத்துக் கொண்டிருக்க இவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்னுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு என்று கோபத்தினால் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடித்துவிட, இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிட, அப்பொழுது அல்லாஹ் கேட்டு வர சொன்னான், ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனை பார்ப்பதற்கு ஆசைப்படுவாரா இல்லையா? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், கண்டிப்பாக ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனை பார்ப்பதற்கு, பேசுவதற்கு, அவனோடு நெருக்கமாக இருப்பதற்கு ஆசைப்படாமல் இருப்பானா? நிச்சயமாக ஒரு உயிர் தோழன், உயிர் உயிர் நண்பன் அவனுடைய நண்பனோடு சேர்ந்திருப்பதற்குத்தான் ஆசைப்படுவான் என்று சொன்ன பொழுது, அல்லாஹ் உங்களுடைய நண்பனாக இருக்கின்றான், உங்களை பார்ப்பதற்கு அவன் ஆசைப்படுகின்றான் என்று சொன்ன உடனே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம், அப்படியானால் என்னுடைய உயிரை உடனே நீங்கள் கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என்று தங்களுடைய உயிரை ஒப்படைத்ததாக வரலாறு சொல்லி காட்டும். சங்கைக்குரிய இது போன்ற எத்தனையோ வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். மரணம் எப்பொழுது வந்தாலும் நான் அதை எதிர்நோக்குவதற்கு தயாராக இருக்கின்றேன், அந்த மரணத்திற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நாம் வாயளவிலே பேசிக் கொண்டிருக்கின்றோமே, ஆனால் நாவளவிலே நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிலை மரணம் வருவதற்கு முன்னால் அந்த மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுவான், நாளை மறுமைக்காக நீங்கள் என்ன சேமித்து வைத்திருக்கின்றீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனத்தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். நாளைக்காக, நாளை மறுமை நாளைக்காக ஈமான் கொண்டவர்களே நீங்கள் என்ன சேமித்து வைத்திருக்கின்றீர்கள் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே நம்மிடத்திலே கேள்வி கேட்பான்.
அன்பிற்கினியவர்களை, நாம் உலகத்தில் வாழும் காலகட்டத்திலேயே மரணம் எப்பொழுது வரும், எப்படி வரும், யாருக்கு வரும் என்று யாரும் அறிய முடியாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் அதை தெளிவாக நமக்கு பதிவு செய்து கொடுப்பான். அல்லாஹ் இப்படியும் சொல்லுவான், ஐந்து விஷயங்கள் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். அவனுடைய கல்வி, அவனுடைய அறிவு அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். மரணம் எந்த நேரத்தில் வரும், எப்படி வரும் யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் எவ்வளவு சம்பாதிப்பான் என்பது அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். ஒரு குழந்தை, ஒரு தாயுடைய கர்ப்பிணியுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை அது எப்படிப்பட்டது என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். சங்கிகள் இது போன்ற ஐந்து விஷயங்களை குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்து கொடுப்பான். ஆக மரணம் எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியாது. அந்த மரணம் வருவதற்கு முன்பதாகவே நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர அதற்காக மரணம் வரும்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் என்று நாம் அலட்சியமாக, கேர்லெஸ்ஸாக, கவனக்குறைவாக இருந்துவிட்டால் திடீரென்று மரணம் வரக்கூடிய நேரத்திலே நாம் எந்த விதமான முன் ஏற்பாடுகளும் செய்ய முடியாமல் போய்விடும். பாவ மன்னிப்பு தேட முடியாமல் போய்விடும். ரப்பிடத்தில் வேண்டுமானால் நாம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் நாம் யாருக்கெல்லாம் சங்கடங்களை ஏற்படுத்தினோமோ, யாரிடத்திலே தவறாக நடந்து கொண்டோமோ, யாருடைய மனதை புண்படுத்தினோமோ அவரிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்டு அவர்கள் நம்மை மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க, நாம் எத்தனை நபர்களை புண்படுத்தியிருப்போம், வார்த்தைகளால் மற்ற இதர செயல்களால் நாம் எவ்வளவு புண்படுத்தியிருப்போம், கஷ்டப்படுத்தியிருப்போம், சோதனைகளை கொடுத்திருப்போம். அவரிடத்திலே நாம் வாழும் காலத்திலேயே, உயிர் வாழும் காலத்திலேயே மன்னிப்பு கேட்டு அவருடைய மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாக வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத்தரும். காரணம், மரணம் எப்பொழுது வரும் என்று நாம் அறிய முடியாது. இரண்டாவது, படைத்த ரப்பிடத்திலே பாவமன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். நாம் உலகத்தில் எத்தனையோ தவறுகளை தெரிந்தும் தெரியாமலோ செய்து கொண்டிருக்கின்றோம். அத்தனை தவறுகளுக்கும் நாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடி பாவமன்னிப்பு பெற வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் பாவமன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். மரணத்திற்கு முன்னால் நம்முடைய பாவங்களுக்கு நாம் பரிகாரம் தேடிக்கொண்டுதான் நம்முடைய மரணத்தை நாம் எதிர்நோக்க வேண்டும். மரணம் எப்பொழுது வருமே என்று தெரியாமல் இருக்கும் நேரத்தில் திடீரென்று மரணம் வந்துவிட்டால் பாவமன்னிப்பு தேட முடியாமல் நிலை போய்விடும். சங்கிக்குள்ளே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரணத்திற்கு முன்னாலேயே இது போன்ற நிலைகளில் மிகப்பெரிய வெற்றியையும் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கிக்குரியவர்களே, உலகத்தில் வாழும் காலங்களிலே எப்படி வாழுகின்றார்களோ அது போன்றுதான் அவருடைய மரணம் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய உலகத்தின் வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ அது போலவே அவனுடைய மரணமும் வந்து சேரும். அவனுடைய மரணம் எப்படி இருக்கின்றதோ கபருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ நாளை மறு உலக வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும். இன்றைக்கு நாம் இந்த ஒரு ஹதீஸை நாம் ஆய்வு செய்தால் எத்தனையோ விஷயங்களை நாம் பார்க்கலாம்.
உலகத்தில் நல்ல மரணங்களை அடையக்கூடியவர்களும் உண்டு, துரு மரணங்களை அடையக்கூடியவர்களும் உண்டு. நாம் உலகில் வாழும் காலத்திலேயே அல்லாஹுக்கு பிடித்தமானவர்களாக பொருத்தமானவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுத்த அழகான வழிமுறையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நம்முடைய மரணங்கள் நல்ல மரணங்களாக அமைந்துவிடும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கிக்குரியவர்களே, உலகத்தில் வாழும் காலத்திலே நம்முடைய மரணம் நல்ல மரணமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தொடர்பிலேயே அல்லாஹுடைய சிந்தனையிலேயே இருக்கும் நிலையில் நமக்கு மரணம் வந்தால் சிறப்பு என்று நாம் சென்ற வாரத்தில் சொன்னோம். வலிமார்களும் நாதாக்களும் நபிமார்களும் சஹாபாக்களும் அப்படித்தான் உலகத்தில் வாழ்ந்தார்கள். வாழும் காலத்திலே அல்லாஹுடைய சிந்தனையிலேயே அல்லாஹுடைய தொடர்பிலேயே அல்லாஹுடைய நினைப்பிலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு வினாடி கூட அல்லாஹுவை மறந்தவர்களாக அவர்கள் வாழவில்லை. அதே போல அவருடைய வாழ்க்கையும் கடைசி தருவாயிலே அல்லாஹுடைய நினைப்பிலேயே அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற நிலையிலேயே நல்ல மரணங்களாக அவருடைய மரணங்கள் அமைந்தது. உலகத்திலே நாம் வாழும் காலத்திலே எப்படி நடந்து கொள்கின்றோமோ நல்லவர்களாக சாலிஹீன்களாக நல்ல வணக்க வழிபாடுகளை தேடி தேடி செய்பவர்களாக இருந்தால் நம்முடைய மரணம் நமக்கு முன்னறிவிப்பு செய்யப்படும். நாம் மரணமாவதற்கு முன்னால் நம்முடைய மரணத்தை அல்லாஹ் நமக்கு முன்னறிவிப்பு செய்து கொடுப்பான். இந்த நேரத்தில் நீங்கள் மரணத்தை விடுவீர்கள், உங்களுடைய ரூஹ் கைப்பற்றப்படும் என்ற முன்னறிவிப்பு யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நாம் நல்லவர்களாக இருந்தால் அல்லாஹ் நமக்கே அறிவித்துக் கொடுப்பான், மற்றவர்களுக்கல்ல. நல்லவர்களாக இருந்தால் மரணிப்பவர்களுக்கே அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்வான். ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், சங்கைக்குரிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் ஒரு முஃமின் மரணமாகின்றார் என்று சொன்னால் அந்த மரணத்திற்கு முன்னால் அவனுக்கு கண்டிப்பாக முன் அறிவிப்புகளை அல்லாஹ் பல விதங்களிலே சொல்லித் தருவான். பல விதங்களிலே முன்னறிவிப்புகள் வரும். அந்த முன்னறிவிப்புகளை நல்லவர்கள் அறிந்து கொள்வார்கள், தீயவர்கள் பாவிகள் அறிந்து கொள்ள முடியாது என்று பெருமானார் சொல்லுவார்கள். சங்கைக்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலே நம்மோடு வாழ்ந்தவர்கள் அந்த கடைசி கால கட்டங்களிலே மரணிக்கக்கூடிய அந்த தருவாயிலேயே கடைசி நேரங்களிலே அவர்கள் பேசிய வார்த்தைகளை நாம் அவருடைய மரணத்திற்கு பிறகு நாம் சிந்தித்து பார்க்கின்றோம், யோசித்து பார்க்கின்றோம். அடிக்கடி நாம் பேசிக் கொள்கின்றோமே, அவர் எப்படி சொன்னார், அப்படி சொன்னார், ஆனால் மரணம் வருவதைத்தான் நமக்கு முன்னறிவிப்பாக செய்துவிட்டார் என்று நாம் எல்லாம் பேசிக் கொள்கின்றோமே. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முன்னறிவிப்பு செய்து கொடுப்பார். ஆனால் யாரும் சொல்ல முடியாது, நான் இந்த நேரத்தில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மரணத்தை தழுவிக்கொள்வேன் என்று, யாரும் மரணம் எனக்கு வந்துவிடும் என்று யாரும் அவர்கள் மரணத்தை முன்னறிவிப்பு செய்ய முடியாது. மரணத்தை பற்றிய விஷயங்களை, தகவல்களை முன்னறிவிப்பு செய்யக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவார். அவர்களுக்கு எப்படி அறிவிப்பு வரும்? நல்லவர்களாக இருந்தால், சாலிஹீன்களாக இருந்தால் எப்படி முன்னறிவிப்பு அல்லாஹ் கொடுப்பான்? மலக்குமார்களை அனுப்பி உங்களுக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்ற செய்தியை அல்லாஹ் சொல்ல வைப்பான். குர்ஆனிலே நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான், இன்னல்லதீன காலு ரப்பனல்லாஹு சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தகாஃபு வலா தஹஸனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன்.
ஈமான் கொண்டு யார் நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ, இன்னல்லதீன காலு ரப்பனா அல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. உலகத்திலே யார் எங்களை படைத்தவன் எங்களுடைய ரப்பு அல்லாஹ் தான், அவன் என்ன சொல்லிக் கொடுத்தானோ எப்படி வாழ வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தானோ அதிலே நாங்கள் உறுதியாக நிற்போம். அந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே சட்ட திட்டங்களிலே சுன்னத்தான வழிமுறைகளிலே நாங்கள் உறுதியாக நிற்போம் என்று யார் அதிலே உறுதியாகவும் நிற்கின்றார்களோ, அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்திலே யார் உறுதியோடு இஸ்திகாமத்தோடு நிரந்தரமாக அதிலேயே தங்கியிருக்கின்றார்களோ நிலைத்திருக்கின்றார்களோ அவர்களிடத்திலே தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மரணத்துடைய நேரத்தில் மலக்குமார்கள் வருவார்கள், சொல்லுவார்கள், நீங்கள் அல்லாஹ் தஹாஃபு வலா தஹஸனு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், எந்த கவலையும் எந்த துக்கமும் உங்களுக்கு வேண்டாம். வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதுன், உலகத்தில் நீங்கள் நல்ல அமல்கள் வணக்க வழிபாடுகளை செய்தால், சாலிஹீன்களாக நல்லவர்களாக நீங்கள் உலகத்தில் வாழ்ந்தால் உங்களுக்கு நாளை மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்ததை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் என்ற சுப செய்தியை நீங்கள் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம். வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு உங்களுக்கு நாங்கள் சுப செய்தி சொல்கின்றோம், நீங்கள் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம் என்று மலக்குமார்கள் சுப செய்தியை சொல்ல வருவார்கள் மரணத்துடைய நேரத்தில். அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய நேரத்திலே தங்களுடைய தப்சீரிலே பதிவு செய்வார்கள். கண்டிப்பாக மலக்குமார்கள் நல்லவர்களுடைய மரணத்துடைய கடைசி நேரத்திலே, சக்கராத்துடைய நேரத்திலே வருகை தந்து சில நாட்களுக்கு முன்பதாகவே உங்களுடைய மரணம் உங்களுக்கு நெருங்கிவிட்டது, நீங்கள் மரணத்திற்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்ற சுப செய்தியை அவர்கள் சொல்லுவார்கள். நல்லவர்களாக இருந்தால் அந்த மரணத்தை எதிர்நோக்கியவர்களாக, மரணத்தை ஆசைப்படக்கூடியவர்களாக, அந்த மரணத்திற்காக தங்களை தயார் செய்து கொள்ளக்கூடியவர்களாக மாறிக்கொள்வார்கள். ஆனால் தீயவர்களாக இருந்தால் கை செய்தப்படுவார்கள், கவலைப்படுவார்கள், துக்கப்படுவார்கள். இன்னும் சில காலங்கள் நமக்கு உயிர் கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்ற கவலையை அவர்கள் சில சில வார்த்தைகளால் வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த தீய நிலையிலேயே அவர்கள் உயிர் கைப்பற்றப்படும் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது போன்ற துர்பாக்கியமான நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்து மலக்குமார்கள் மூலியமாக சுபச்செய்தி பெறக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் நம்முடைய மரணத்தை ஆக்கி தருப்படுவானாக. ஆமீன். சங்கிக்கிறவர்களை இன்னும் நம்ம ஹதீஸிலே அடுத்ததாக நாம் பார்க்கின்ற வரலாற்றிலே எல்லோருக்கும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டது. சில நபர்களை பற்றி உலகத்திலே ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அறிவிப்பு செய்யப்படும், உங்களுக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்று மலக்கல் மௌத் அவர்கள் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து சொல்லுவார்கள், உங்களுடைய மரணம் நெருங்கிவிட்டது, இன்னும் சில காலங்கள் உயிர் வாழ்வீர்கள், உங்களுடைய உயிர் கைப்பற்றப்படும். நல்லவர்களுக்கு எல்லோருக்குமே அப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முன்னறிவிப்பு செய்து கொடுப்பான். ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கு முன்பதாக, இன்னும் சிலருக்கு மூன்று நாட்களுக்கு முன்பதாக, ஒரு வாரத்திற்கு முன்பதாக, ஒரு மாதத்திற்கு முன்பதாக, ஒரு வருடத்திற்கு முன்பதாக, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய நன்மைகளுக்கு தகுந்தால் போல, அவரவர்களுடைய தரத்திற்கு தகுந்தால் போல, அந்தஸ்துக்கு தகுந்தால் போல அவருடைய மரணம் அவர்களுக்கே முன்னறிவிப்பு செய்து தரப்படும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு முன்னால் வந்த நபிமார்கள் எல்லோருக்குமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறிவிப்பு செய்து கொடுப்பான். உலகத்திலே அனுமதி பெற்று உயிர் கைப்பற்றப்பட்ட ஒரே நபர் நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். பெருமானாருடைய அந்த கடைசி நேரத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது இறுதி நபியுடைய இறுதி நாட்கள் என்ற பட்டியலிலே நிறைய செய்திகளை சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சக்கராத்துடைய நேரத்திலே, அந்த இறுதி நேரத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடைசி ஹஜ்ஜாக, இறுதி ஹஜ்ஜாக ஒரே ஒரு ஹஜ்ஜை அவர்கள் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜத்தில் விதாவிலே இறுதி ஹஜ்ஜிலே நீண்ட பேருரை நிகழ்த்தினார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த நீண்ட பேருரையிலே அரஃபா பெருவழியிலே அவர்கள் நின்று கொண்டு பேருரை ஆற்றக்கூடிய நேரத்திலே ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். இந்த வசனத்தை பற்றி பெருமானாருடைய வாழ்க்கைக்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே யூதர்கள் சொல்லுவார்கள், இந்த வசனம் எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால், எங்களுடைய தௌராத் வேதத்தில் இருந்திருந்தால், அல்லாஹ் இறக்கி கொடுத்திருந்தால், அந்த இறக்கப்பட்ட ஆயத்து இறக்கப்பட்ட நாளை நாங்கள் பெருநாளை விட சிறப்பாக கொண்டாடி இருப்போம். நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று கேட்பார்கள். காரணம் என்ன? உங்களுடைய மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்டு விட்டது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு நான் நிரப்பமாக கொடுத்து விட்டேன் என்று இஸ்லாமிய மார்க்கத்தை நான் எனக்கு பிடித்தமானதாக பொருத்தமான மார்க்கமாக நான் ஆக்கிக் கொண்டேன் என்று அல்லாஹ் இறக்கிய வசனம் இருக்கின்றது. எவ்வளவு அற்புதமான ஒரு வசனம்! இந்த வசனம் இறக்கப்பட்ட அந்த அரஃபா பெருவழியிலே எல்லோருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த நேரத்திலே நம்முடைய மார்க்கம் பரிபூர்ணமாக பட்டுவிட்டது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொருந்திக் கொண்டான், இதைவிட ஒரு பெரும் பாக்கியம் எது இருக்க முடியும் என்று சஹாபாக்கள் எல்லாம் மகிழ்ச்சியிலே திளைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழுகுரல் வருகின்றது. ஒரு இடத்திலிருந்து அருகிலே, பெருமானாருக்கு மிக அருகிலிருந்து அழுகுரல் வருகின்றது. தேம்பி தேம்பி ஒருவர் அழுகின்றார். சஹாபாக்கள் திரும்பி பார்க்கின்றார்கள். உயிருக்கு உயிரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் தோழர், தங்களுடைய உயிரை கொடுப்பதற்கும் தயாரான சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், என்ன அபூபக்கர் அவர்களே, எவ்வளவு அற்புதமான ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி கொடுத்துள்ளான், நம்முடைய மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்டு விட்டது என்று உலகத்தில் எந்த மார்க்கத்தையும் அல்லாஹ் சொல்லாமல் நமக்கு அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி கொடுத்திருக்கின்றான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தனக்கு பிடித்தமானதாக பொருத்தமான மார்க்கமாக அல்லாஹ் ஆக்கிக் கொண்டான். தன்னுடைய நியமத்துகளை அருட்கொடைகளை நமக்கு நிரப்பமாக நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்கின்றான். இதை விட உலகத்திலே பெரும் பாக்கியம் எது இருக்க முடியும்? இந்த பெரும் பாக்கியமான இந்த நேரத்தில் நீங்கள் அழுகின்றீர்களே, காரணம் என்ன என்று சொன்ன பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் நம்முடைய நபி அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்களோ, நமக்கு நபியாக ரசூலாக அனுப்பப்பட்டார்களோ, அவருடைய வேலை முடிந்து விட்டது. மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்டு விட்டது. இதற்கு பிறகு நபிக்கும் ரசூலுக்கும் இந்த உலகத்தில் வேலை இல்லை. அவருடைய கடைசி தருவாய் வந்துவிட்டது என்பதை நான் அறிந்து கொண்டேன். எனவே அழுதேன் என்று சொன்ன நேரத்திலே நாயகத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், இவர்கள் சொல்வது உண்மைதானா ரசூலுல்லாஹ்? யா ரசூலுல்லாஹ், இவர்கள் சொல்வது உண்மைதானா? ஆம் என்றார்கள் பெருமானார். சங்கிக்குருவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே முன்னறிவிப்பு செய்யப்பட்டது. எண்பது நாட்களுக்கு முன்னால் பெருமானாருடைய வஃபாத்திற்கு மரணத்திற்கு எண்பது நாட்களுக்கு முன்னால் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டது. நபி அவர்கள் கடைசி தருவாயிலே அவர்கள் அல்லாஹும்ம ரஃபீக்கல் அலா, அல்லாஹும்ம ரஃபீக்கல் அலா, உயர்ந்த அல்லாஹ் தோழனுடைய பெயரை நான் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் யா ரப்பே என்பதாக அல்லாஹுடைய திருப்பெயரை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். சங்கிக்குருவிலே இன்னும் பல வசனங்களை, சில வசனங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த ஹஜ்ஜத்தில் விழாவிற்கு பிறகு இந்த வசனத்திற்கு பிறகு அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். சூரத்து நஸ்ர் என்று சொல்லக்கூடிய இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூராவையும் அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். இந்த சூரா இறக்கப்பட்ட நேரத்திலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். வரலாறை நாம் பார்க்கின்றோம். இந்த வசனம் இறக்கப்பட்ட பொழுதும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்திலேயும் அல்லாஹ் சொல்லுவான், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் மக்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரத்திலே கூட்டம் கூட்டமாக சந்து பொந்துகளிலிருந்தெல்லாம் மக்கள் இந்த இஸ்லாத்தை நோக்கி சாறை சாறையாக வருவார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, இந்த மார்க்கத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து நுழையக்கூடிய நிலையை நீங்கள் கண்டால் ஃபஸ்தக்ஃபிருஹு, நீங்கள் இஸ்திக்ஃபார் பாவமன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். இன்னஹு கான தவ்வாபா, நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய மன்னிப்பாளனாக இருக்கின்றான் என்ற வசனத்தை, மூன்று வசனங்களை அல்லாஹ் இறக்கி கொடுப்பான். கடைசியாக அந்த வசனத்தில் அல்லாஹ் சட்டங்களை சொல்லவில்லை. கடைசியாக என்ன சொன்னால், நீங்கள் பாவமன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். அதிகம் அதிகமாக நாம் பாவமன்னிப்பு இஸ்திக்ஃபார் தேட வேண்டும். அப்படி தேடிக்கொண்டே இருந்தால் நம்முடைய மரணம் முடிவு நல்ல முடிவாக அமைந்துவிடும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. பெருமானாருடைய எண்பது வஃபாத்துடைய எண்பது நாட்களுக்கு முன்னாலே இருந்தே அவர்கள் தங்களுடைய மரணத்தை முன்னறிவிப்பு செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டே இருந்தார்கள். இந்த சூறாக்கள் இறக்கப்பட்ட சூரத்து நஸ்ர் இறக்கப்பட்ட நேரத்திலும் சஹாபாக்களிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். இந்த உலகத்திலே இஸ்லாத்தை நோக்கி மக்கள் சாலை சாலையாக வர ஆரம்பித்து விடுவார்கள். இதற்கு பிறகும் ரசூலுக்கு வேலை கிடையாது, நம்மை விட்டும் நம்முடைய நாயகம் அவர்கள் பிரிய போகின்றார்கள் என்ற கவலையினால் நான் அழுகின்றேன் என்று சொன்ன பொழுது சஹாபாக்களும் தேம்பி தேம்பி அழுதார்கள். நாயகம் அவர்கள் ஆறுதல் சொன்னார்கள். சங்கைக்குரிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மரணத்திற்கு பிறகு நான் உங்களுக்கு இரண்டு விஷயத்தை நான் விட்டுச் செல்கின்றேன். அதை பற்றி பிடித்துக் கொண்டால் நீங்கள் உலகத்தில் என்னை விட்டு நீங்கள் பிரிந்திருந்தாலும் நாளை மறுமையிலே என்னோடு நீங்கள் சுவனத்தில் சேர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னார்கள். குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், என்னுடைய அழகான வழிமுறைகளை சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஹதீஸ்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இதை சரியாக முறையாக நீங்கள் தெளிவாக தெரிந்து இதை வாழ்க்கையில் உங்களுடைய வணக்கங்களை அமல்களை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். உலகத்திலே என் மீது பிரியத்தோடு பாசத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் நாளை மறுமையிலையும் என்னோடு நீங்கள் சேர்த்து வைக்கப்படுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, மரணத்திற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கை நல்லதாக இருக்க வேண்டும். எதனோடு நாம் தொடர்புடையவர்களாக இருக்கின்றோமோ அதே போல நம்முடைய வாழ்க்கை முடிந்துவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உலகத்திலே ஒரு சிலரை நாம் பார்க்கின்றோம், உலகத்திலே துனியாவுடைய உலகத்துடைய ஆசா பாசங்களிலேயே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும், ஹாபிட். அந்த இன்பத்தில் அந்த விஷயத்தை செய்தால் அவர்களுக்கு இன்பம் ஏற்படும், ஆசை ஏற்படும். தங்களுடைய நேரங்களை எல்லாம் அதிலே கழிப்பதற்கு அவர் விரும்பப்படுவார். சங்கிக்குள்ளே அப்படிப்பட்ட அந்த நேரங்கள் மார்க்கத்திற்கு உகந்த நேரங்களாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை வணக்கமாக மாறும், நம்முடைய மரணம் சிறந்ததாக அமையும். அப்படி இல்லாமல் அதற்கு மாற்றமாக உலகத்துடைய தொடர்புகளையே நாம் இருந்துவிட்டால் நிச்சயமாக நம்முடைய மரணம் அல்லாஹுடைய நினைப்பிலிருந்து நம்மை மாற்றிவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சஹாபாக்குடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், ஒரு மனிதர் மரணத்தை சக்கராத்துடைய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். மரணத்துடைய நேரத்திலே இறுதி தருவாயிலே இருக்கக்கூடிய அவருக்கு கலிமா சொல்லித் தரப்படுகின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லித் தரப்படுகின்றது. கலிமாவை சொல்லித் தரக்கூடிய நேரத்திலே அவர் கலிமாவை சொல்ல மறுக்கின்றார். கலிமாவை சொல்ல மறுக்கின்றார். கடைசியாக எனக்கு கொஞ்சமா ஊத்து, அதிகமா ஊத்து, நீ நானும் குடிக்கிறேன் நீயும் குடி. இந்த நிலை யாருக்கு வரும்? உலகத்திலே யார் அதிலேயே ஈடுபாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்களோ, அந்த மதுபானத்தினுடைய ஈடுபாட்டிலே யார் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த நிலை மரணத்துடைய நேரத்திலும் தொடரும் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். உலகத்தில் நாம் எப்படி வாழ்கின்றோமோ நம்முடைய மரணம் அப்படியே வந்து சேரும். உலகத்தில் நாம் அதிகமாக அல்லாஹ்வுடைய நினைப்பிலேயே நாம் இருந்து கொண்டிருந்தால், அல்லாஹ்வை திக்ர் செய்வதிலேயும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதிலேயும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதுவதிலேயும் நம்முடைய நாவுகள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நம்முடைய மரணத்தின் நிலைய நேரத்திலும் அதே நிலை ஏற்படும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கிக்கிறவர்களை இன்னும் நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய மரணத்துடைய நேரத்திலே சக்கராத்திலே ஷைத்தான் நிறைய சூழ்ச்சிகளை செய்வான். சைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும்.
சைத்தான் நம்முடைய சிந்தனைகளை அல்லாஹுடைய நினைப்பிலிருந்தும் அல்லாஹுடைய நினைவிலிருந்தும் திக்கிரிலிருந்தும் நம்மை மாற்றுவதற்கு வழிகெடுப்பதற்கு நிறைய சூழ்ச்சிகளை செய்வான். உலகத்தில் நாம் எந்த நல்ல காரியத்தை செய்வதாக இருந்தாலும் சைத்தானிடமிருந்து இப்லீஸிடமிருந்து பாதுகாப்பை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய கதி அதோ கதியாக ஆகிவிடும், நம்முடைய அமல்கள் எல்லாம் நாசமாகிவிடும். சைத்தான் வரக்கூடிய வழிகள் என்று நிறைய வழிகளை, எழுபதுக்கும் மேற்பட்ட வழிகளை அல்லாமா இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய யஹ்யா உலூமுத்தீன் என்ற நூலிலே பதிவு செய்வார்கள். ஷைத்தான் வரக்கூடிய வழிகள் சுமார் எழுபதுக்கும் மேலே. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை விரிவாக பார்க்கலாம். ஷைத்தான் நம்மை நோக்கி நம்மை நாசப்படுத்தி நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவன் கையாளுகின்ற வழிகள் நிறைய உண்டு. அதிலே ஒரு வழி என்னவென்று சொன்னால், நமக்கு சக்கராத்து வந்து கொண்டிருக்கும் மரணத்துடைய நேரத்திலே நாம் அந்த வேதனை, மரண வேதனையிலே நாம் தவித்துக் கொண்டிருப்போம். அல்லாஹ்வுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே ஆசையிலே நாம் அல்லாஹ்வுடைய நினைப்பிலே இருந்து கொண்டிருப்போம். ஷைத்தான் நம் முன்னால் தோன்றி நம்முடைய எண்ணங்களை சிதறடிக்க செய்வான். நம்முடைய கவனத்தை சிதறடிக்க வைத்து அல்லாஹ்வுடைய சிந்தனையை மாற்ற வைத்து அவன் நம்மை உலகத்துடைய ஆசாபாசங்களில் ஈடுபட செய்து விடுவான். நபி அவருடைய காலத்திலே பெரும் நபிக்கும் நாயகத்திற்கும் இந்த நிலை நடந்தது என்று வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறு நீண்ட வரலாறு, சுருக்கமாக நாம் பார்க்கலாம். நபி அவர்கள் சக்கராத்துடைய நேரத்திலே அடிக்கடி மயக்கமுற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மயக்கமுற்று அவர்கள் தெளிந்த நேரத்திலே, மயக்கம் தெரியும் பொழுது அவரிடத்தில் ஏதாவது கடைசி நேரத்தில் நாம் அவர் ஏதாவது செய்திகளை கேட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்பதற்காக சஹாபாக்களில் சிலர் முயற்சி செய்ய, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வேண்டாம் வேண்டாம், அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சொல்ல இருந்தாலும் சில சஹாபாக்கள் கடைசி நேரத்தில் ஏதாவது முக்கியமாக செய்திகளை சொல்வதற்கு இருக்கும் அல்லவா, நாம் அதை பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக முயற்சி செய்யும் பொழுது பேனாவோடு பேப்பரோடு நின்று கொண்டிருக்கும் பொழுது நாயகம் அவர்கள் அதை தடை செய்தார்கள், தடுத்து விட்டார்கள். எந்த ஒரு செய்தியும் கடைசி நேரத்தில் சொல்லவில்லை. அதே சமயத்திலே மருந்தும் கொடுக்கப்பட்டது. நாயகம் அவர்கள் விழித்த நேரத்திலே சொன்னார்கள், என்னை மீறி என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் ஏன் என்னை மருந்து கொடுத்தீர்கள்? அந்த மருந்தை யாரெல்லாம் எனக்கு புகட்டினீர்களோ உடனுக்குடனே நீங்கள் அனைவரும் குடித்தாக வேண்டும். உங்களுக்கு நோயே இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் குடித்தாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய வேதனையை அல்லாஹ் இறக்கி விடுவார். ஆகினால் எனக்கு கொடுத்த மருந்தை யாரெல்லாம் எனக்கு கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி குடிக்க வைத்தீர்களோ அத்தனை பேர்கள் உடனே குடிக்க வேண்டும் என்று நாயகம் அவர்கள் கட்டளையிடுவார்கள். சங்கைக்குரியவர்களே, மரணத்துடைய நேரத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மரணம் வரக்கூடியவருக்கு முன்னால் நாம் எப்படி தயாராக வேண்டும் என்ற செய்திகளை நாம் இன்னும் பார்க்கின்றோம். நம்முடைய மரணம் நல்ல மரணமாக, சாலிகான மரணமாக, அல்லாஹுக்கும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்தமான மரணமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் உலகத்தில் நல்லவர்களாக சாலிகங்களாக நாம் வாழ வேண்டும். வணக்க வழிபாடுகளில் நம்முடைய ஈடுபாட்டை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். மறுமையின் சிந்தனைகளை நாம் உலகத்தில் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் இன்னும் பல செய்திகளை நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் விரிவாக பார்க்கலாம். அவற்றையும் நாம் முழுமையாக அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்தி நம்முடைய மரணங்கள் நல்ல மரணங்களாக ஆகுவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழும் காலத்திலே அல்லாஹ் தன் அவனை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி அண்ணல் பெருமானாருடைய பிரியத்திற்கும் ஷஃபாத்திற்கும் பரிந்துரைக்கும் உரியவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக உறவுகளையும் அனாதைகளையும் ஆதரித்தவர்களாக வாழும் காலத்திலேயே நாம் கடனில்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் நேரத்திலே கலிமா தையிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சோனத்திலே நம்முடைய தங்கமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் நம்முடைய ரூஹு பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாழும் காலத்திலே வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்கள் சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அத்தனை துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்து உலகத்தில் வாழும் காலங்களிலே சிறந்தவர்களாக நல்லவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் நேரத்திலே நல்லவர்களாகவே மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் துவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.